ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதை செய்கிறதுக்காக முதல்ல முக்கால் கிண்ணம் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இந்த கிண்ணத்துக்கு தான் நான் எல்லா அளவையும் அளக்க போகிறேன். அதில் ரெண்டு கிண்ணம் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரையட்டும், அந்த அளவுக்கு வே கொதிக்க வச்சுக்கோங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம எந்த கடாயில் மாவு ரெடி பண்ண போகிறோமோ அதே கடாயில் வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டி எடுத்துகிட்டு நம்ம தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதில் தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வறுத்து எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் இந்த மாதிரி பல்லு பல்லாக நறுக்கி சேர்க்கும்போது வாயில் கடிப்படும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு கிண்ணம் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கெட்டி இல்லாமல் கிளறி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கைப்படாமல் கிளறிட்டே இருந்தீங்க அப்படின்னா மாவு நல்லா ரெடி ஆயிரும். இப்போ கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு ஆனவுடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ நான் இதை உருண்டைகளாக உருட்டி பிடி கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு எடுத்துக்க போகிறேன். முதல்ல நல்லா உருண்டையாக இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கையை வச்சு இப்படி பதிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நான் ஒரு தட்டுக்கு செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வேக வச்சுக்கலாம். ஏற்கனவே வெந்த மாவுங்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். இதை நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிட்டு இப்போ தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சுவையான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.